குலதெய்வம்ன்ற அந்த மிகப்பெரிய ஒரு கான்செப்டுக்கு நம்ம ஒரு பச்சை குழந்தை தான். நம்ம வழிபட்டாலும் வழிபட்டாலும் அவங்களுக்கு வந்து ஆராதனை பண்ணாலும் பண்ணாலும் நமக்கு நல்லதை தான் செய்யும். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போய் விழுந்து விழுந்து கும்பிட்றவன், கும்பாபிஷேகம் செய்கிறவங்கலாம் அவன் வீட்டுல எதுவுமே கெட்டது நடக்கிறதே இல்லையா? குலதெய்வம் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல வழிபட வேண்டியது சூரியனும் சந்திரனையும் தான். 6 மாதத்துக்கு ஒரு தடவை நோட்டை தூக்கிட்டு போகிறான்லாம் இருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் ஜோசியம் பார்க்கணும். வழிபாட்டு முறைன்றது இனத்துக்கு இனம், குலத்துக்கு குலம் மாறுபடும். மனசால நம்ம என்னை காப்பாற்று, அவ்வளவுதான். அது நீ என்னை கும்பிட்டாத்தான் நான் உன்னை காப்பாற்றுவேன்றது. குலதெய்வம் இல்லையா கவலையே படாத. உங்கள் அம்மா அப்பாவை கவனிக்குங்க. அம்மா அப்பாவை கவனிக்காம விழுந்து விழுந்து குலதெய்வத்தை தேடிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு, அதனால் 5 காசு பிரயோஜனம் கிடையாது. குலதெய்வ வழிபாடுன்றது அவசியம், அவசியம், அவசியம். அதை கண்டுபிடிக்க முடிஞ்சால் தொடர்ச்சியாக போயிட்டு வாங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய எல்லா ஜோசியர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, பெரியவங்களும் சரி, முதல்ல குலதெய்வ வழிபாடு தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களை நீங்க வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது நிஜமாலே உண்மைதானா? அதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஜோதிட ஸ்ரீ அருள்வேல் அவர்கள். அவரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சரி, ஜோதிடத்திலையும் சரி, பெற்றோர்களும் சரி, நிறைய பெரியவங்க வந்து முதல்ல குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருந்தாலும் அப்புறம் தான் கும்பிடணும்னு சொல்றாங்களே, இது நிஜமாவே உண்மைதானா இல்ல வந்து எப்படி சார்?
குலதெய்வம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குலத்தில் இப்போ நான் இருக்கேன், எங்கள் அப்பா இருக்கிறாரு, எங்கள் தாத்தா இருக்கிறாரு, அவங்களுடைய வழி வழி சந்ததிகள் இருப்பாங்க இல்லைங்களா? இவங்க வழிபட்ட தெய்வம் இதுதான் குலம்.
இதுக்கு பேர் தான் குலதெய்வ வழிபாடு
ஆமாம், அவங்க யாரை கும்பிட்டாங்களோ அந்த தெய்வத்தை வழிபடுறது. கண்டிப்பாக வந்து நான் இருக்கேன்னா எங்கள் அப்பா எனக்கு அதை சொல்லியிருப்பார் இல்லையா? அவருக்கு யார் சொன்னார்னா அவங்க அப்பா சொல்லியிருப்பார். இதே அந்த செயின் நெட்வொர்க் போய்க்கிருக்கும். இடையில ஏதோ ஒரு சூழ்நிலைனா அது வந்து லாக் ஆகி போயிடும். லாக் ஆகி போனால் அந்த மெசேஜ் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். அந்த கோயிலுக்கு போக முடியாமல் போயிருக்கலாம் இல்லைங்களா? அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த எனக்கு எந்த சாமி எந்த சாமி எனக்கு குலதெய்வமே தெரியல, இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் போய்கிட்டு இருக்குது. இந்த குழப்பத்தை யார் உருவாக்குறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோசியர் தான் உருவாக்குறாங்க. சரிங்களா? ஏன் இப்போ இந்த குலதெய்வத்தை வழிபடணும் பார்த்தீங்கன்னா, இருக்கிற அனைத்து தெய்வங்களுமே முதல் இந்த இறைவன் என்றால் யார், இறைவன் இருக்கின்றாரா, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சாதான் இந்த இதுக்கு பதில் சொல்ல முடியும்.
இல்லையா? ஆமா, திருவிளையாடல கேட்பாங்க, கடவுள் இருக்காரா இல்லையா?
இல்லையா? சரிங்களா? எல்லா தெய்வங்களுமே, அது இந்து மதம் மட்டும் கிடையாது, கிறிஸ்டியானிட்டியாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, அவங்க பிரதானமாக வழிபடக்கூடிய தெய்வம் எது பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன். இதுதான் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்கள். அதைத்தான் நம்ம வந்து தெய்வமாக வச்சுருக்கோம். நம்ம எல்லாருமே அங்கேருந்து தான் வந்திருக்கிறோம் இல்லைங்களா? இந்த பூமின்றதே பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து பிரிஞ்சு வந்தக்கூடிய ஒரு உபகோள்னு தான் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பூமியிலேருந்து பிரிஞ்சு வந்தது தான் சந்திரன் சொல்கிறாங்க. இதே மாதிரி செவ்வாயிலிருந்து புதன்லேருந்து சுக்கிரன் எல்லாமே அங்கே சூரியன்லேருந்து தான் வந்தது. அதே மாதிரி எல்லா தெய்வமும் பார்த்தீங்கன்னா சூரிய வம்சம்னு சொல்லுவேன் இல்லைங்களா? இன்னொன்று வந்து சந்திர வம்சம்னு சொல்லுவேன். உண்மையே சொல்கிறதா இருந்தால் குலதெய்வம் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல வழிபட வேண்டியது சூரியனும் சந்திரனையும் தான். இதை வழிபட்டதுக்கு பின்னாடி அவங்க அம்மா அப்பாவை வழிபட்டான்னு அந்த செயினை அப்படியே வழிபட்டதாக அர்த்தம். இவன் அம்மா அப்பாவை கவனிக்காமல் விழுந்து விழுந்து குலதெய்வத்தை தேடிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் இல்லைங்களா? அதனால் 5 காசு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு கான்செப்டு, இந்த அம்மா அப்பாவை வழிபடுறதுன்றது பார்த்தீங்களா, இது வந்து எல்லா இனத்துலையும் உண்டு இல்லைங்களா? இது பார்க்குறேன் இருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ நான் இருக்கேன்னா, நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு செய்கிற சேவையை பார்த்து என் பையன் வந்து நம்மளும் நாளைக்கு அம்மா அப்பாவை இப்படி தான் கவனிக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த குலதெய்வம்னு பார்க்குறப்ப அந்த குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு சாட்சியாக இருக்குது. என்னது? எனக்கு சாட்சியாக இருக்குது, எங்கள் அப்பாவோட குடும்பத்துக்கு பூரா சாட்சியாக இருக்குது, எங்கள் தாத்தனோட சாட்சியாக இருக்குது. அது ஒரு சாட்சி பொருள். நான் செஞ்ச நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அது பார்த்துக்கிட்டு இருக்கு இல்லையா? நான் வந்து 10 100 ஒரு 60 வருஷம் 70 வருஷம் இருக்கிறேன். எங்கள் அப்பா ஒரு 80 90 வருஷம் இருக்கிறாரு, அவங்க தாத்தா இருக்கிறாரு. ஆனால் இதை பூரா சாட்சி பொருளாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது யார்? அந்த குலதெய்வம்ன்ற அது பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை முந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலை வச்சு சத்தியம்தான் பண்ணுவேன். நான் இதை செஞ்சேன், இல்லைன்னா நான் செய்யலை. மேல் புள்ள இருக்குது பாருங்க, சரிங்களா? வேறு கோர்ட்டு நாள்லாம் எனக்கு கிடையாது. 5 நிமிஷத்தில் பஞ்சாயத்து முடிஞ்சு வரும். ஏதோ ஒரு படத்தில், விஜயகாந்த் படத்தில் வருமா இல்லையா, கவுண்டர், என்னமோ சின்ன கவுண்டர், அவ்வளவுதான் பஞ்சாயத்து. மிச்சத்தை நீ பார்த்துக்க சாமிட்டு போயிடுவான். இன்றைக்கி வந்து கோர்ட்டில் போய் நம்ம 60 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் குலதெய்வம்ன்றது சூரியனும் சந்திரன் தான். அதுலேருந்து வந்தது தான் 33 கோடி தேவர்களும் அங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து வேறு அங்கே போய் இந்த தெய்வமாக இருக்குமா அந்த தெய்வமாக இருக்குமா பார்க்க தேவையில்லை. குலதெய்வம் இல்லையா கவலையே படாத, உங்கள் அம்மா அப்பாவை கவனிச்சுக்க. அதுக்கடுத்து சூரியனும் சந்திரனையும் டெய்லி மனசால நினச்சிக்கிட்டா கூட போதும். வெளியே போயெல்லாம் கும்பிடணுன்ற அவசியம் கூட கிடையாது.
இது எவ்வளோ ஈஸியா இருக்கு.
ரொம்ப ஈஸி. ஆனால் மக்கள் கேட்க மாட்டேன். போய் 6 மணி நேரம் 7 மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்து அந்த ஒரு செகண்டுக்காக அந்த தெய்வத்துக்காக காத்துக்கிட்டு இருந்து, ஆனால் அதெல்லாம் போய், ஆனால் அந்த நிமிஷத்தில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ளத்தில் ஒரு பூரிப்பு ஏற்படும்.
அது ஸ்பெஷல் தரிசனம்லாம் வேற.
அது வந்து சைக்காலஜிக்கலாக உணர்வு பூர்வமாக நம்ம உடம்புக்குள்ள ஒரு 9 மையங்கள் கிளான்ஸ் இருக்குது. இதை பூரா ஊக்கப்படுத்தி விடும். இது வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால் குலதெய்வம்ன்றது சூரியனும் சந்திரனும் தான். அதுக்கு மேலே அவங்க பார்த்து சொல்லிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த குலதெய்வம்ன்றது அந்த ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்லுவாங்க. கருப்பசாமின்னு சொல்லுவாங்க, வேங்கையம்மாள்னு சொல்லுவாங்க, வீரம்மாள், எல்லாம் அந்த மாதிரிலாம் பேர்.
ஆமா, நிறைய எல்லையம்மன்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வழித்தோன்றல்களில் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருப்பாங்க. நெருப்புல எரிஞ்சதாக சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கொள்ளை கூட்டத்தவே மடக்குனாரு, தனியாளாக இருந்து பார்த்தாரு, அவரை சாமியாக கும்பிடுவோம், இப்படிலாம் கொண்டு போயிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சூரிய சந்திரனோட வம்சம் தான். அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நம்ம சூரியனும் சந்திரனும் முறையாக வழிபட்டுட்டு அம்மா அப்பாவை கவனிச்சாவே குலதெய்வத்தை முழுமையாக நம்ம பேணி பாதுகாத்ததா.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பட் இப்ப நீங்க சூரியன் சொன்னீங்க இல்லையா?
சந்தோஷம்.
நம்மலாம் வந்து பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் இந்த சூரியனுக்கு பொங்கல் வைப்பாங்க, அதோட மறந்துடுவாங்க.
<laughs> சரி.
ஸோ ரெகுலரா வந்து சூரிய தேவரை வந்து நம்ம ஒரு சிம்பிளா இப்படி ஒரு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது வழிபாட்டு முறைகள் இருக்கா?
வழிபாட்டு முறைன்றது இனத்துக்கு இனம், குலத்துக்கு குலம் மாறுபடும்.
மாறுபடும்.
மனசால நம்ம என்னை காப்பாற்று, அவ்வளவுதான்.
ஜஸ்ட் கையெடுத்து கும்பிட்டா போதும்.
மனசால நினைச்சா கூட போதும். அது நீ என்னை கும்பிட்டாத்தான் நான் உன்னை காப்பாற்றுவேன்றது இயல்பாக அது வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
அவங்களோட கடமையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
நம்ம கடமை, அதை நம்ம ஆராதனை பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை செஞ்சிட்டோம்னா போதும்.
அண்ட் இன்னும் நிறைய குடும்பங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி எல்லையம்மன், மதுரை வீரன் இந்த மாதிரிலாம் குலதெய்வங்கள் இருக்காங்க. ஸோ பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க மற்ற சாமியை கும்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல குலதெய்வத்துக்கு வந்து ஒரு ஊதுவத்தியோ இல்லை விளக்கோ முதல்ல அவங்களுக்கு ஏற்றி வச்சுட்டு மற்ற தெய்வங்களுக்கு ஏத்துங்க அப்படின்வாங்களே, இதெல்லாம் நிஜம்தானா இல்லை வந்து ஒரு
உண்மை உண்மை. அதெல்லாம் இந்த குலம்ன்ற வார்த்தை நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. சரிங்களா? இந்த குலதெய்வம்ன்ற அந்த குலம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த குலம்ன்றது விருச்சக ராசியில் இருக்குது. சரிங்களா? இந்த விருச்சக ராசி ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது குறியீடு பார்த்தீங்கன்னா நீர் தத்துவமாக வரும். நிலையாக ஒரே இடத்துல இருக்கக்கூடிய விருச்சகம்ன்றது திறநீர் கொஞ்சம் ஹைடெக்காக இருக்கும். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே வந்து மூலாதாரம்னு ஒரு பகுதி இருக்குது. சரிங்களா? நம்ம செய்கிற நல்லது கெட்டது பூரா மேலேருந்து ஒருத்தன் பார்க்குறானோ இல்லையோ, நம்ம உடம்புக்குள்ளேயே மூலாதாரம்னு ஒரு பகுதி இருக்குது. சரிங்களா? அது அங்கே வந்து எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கும். கரெக்டாக அது வந்து சாட்சியாக இருந்து நாளைக்கு நமக்கு உதவி செய்யும்.
ஓ, இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு சார். ஒரு வித்தியாசமான சயின்ஸ்.
ஆமாம் ஆமாம். அதனால தான் நீங்கள் நல்லதுவே நினைங்க, நல்லது நடக்கும்னு சொல்லுவேன். நம்ம நெகட்டிவாகவே நினச்சிக்கிட்டு இருந்தோம், இன்னொருத்தன் கெட்டு போகணும்னு நினச்சோம்னா அவன் கெட்டு போகிறான் இல்லையா, நம்ம கெட்டு போயிடுவோம். அதனால் இந்த குலம்ன்ற வார்த்தை முக்கியமான வார்த்தை. குலதெய்வ வழிபாடுன்றது நமக்கு நாமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் உண்மையான குலதெய்வ வழிபாடு.
இப்போ வந்து குலதெய்வத்தை வந்து முதல்ல நீ வழிபட்டுட்டு மற்ற தெய்வங்களை அதுக்கப்புறம் வழிபடு அப்படின்னு சொல்லி ஒரு தாட்.
ஒன்றும் தப்பே இல்லை. இது எங்களுக்கு தெரியல, குலதெய்வம் தெரியலன்றமா சூரியனும் சந்திரனையும் வழிபட்டுரு, அதுக்கடுத்து அம்மா அப்பாவை வழிபட்டுரு. அம்மா அப்பா கூட இல்லாமல் கூட இருக்க பலர் இருப்பாங்க. அப்போ நான் அடுத்து நான் யாரை வழிபடுறதுன்னு கேட்பாங்க. அடுத்தா வருதான் சூரியனும் சந்திரனும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பூரா இந்துக்கள் பூராமே சூரியனை வழிபடுறோம். முஸ்லீம்ஸ் என்ன செய்கிறாங்க?
சந்திரனை வழிபடுவான். சந்திரன் 3ஆம் பிறை இருக்கும். அமாவாசைக்கு அடுத்து 2வது நாள் அல்லது 3வது நாளில் பார்த்தீங்கன்னா, காலண்டரில் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்னு போட்டிருப்பான். அவங்க வழிபடுறது அதான் வழிபடுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து அதுதான் மெயின். ஏன்னா அது வந்து பாலைவனம். அங்கே வந்து சூரியன் வந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கவே. ஏன்னா தக தக தகன்னு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். அவனுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கறது, சந்தோஷத்தை கொடுக்கறது, சுகத்தை கொடுக்கறது சந்திரன் தான். அதனால் அதை அவன் வழிபடுவான். அந்த மாதிரி இருக்குது. அவங்க வந்து சந்திரனை வழிபட்டுக்கிறணும், நம்ம வந்து சூரியனை வழிபட்டுக்கிறோம்.
அதை இப்படியும் எடுத்துக்கலாமா சார்? இயற்கையும், இயற்கை சார்ந்த நமக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அந்த ஐம்பூதங்கள்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அவங்க தான் கடவுள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
உண்மை உண்மை உண்மைதான் உண்மைதான். அந்த 5 பூதங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியதே சூரியனை தான். நீங்கள் சொல்கிறது நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு சொல்லி இருக்குது.
நிலம், நீர், நெருப்பு, காற்று.
இதை பூரா வழிபடுறதுக்கு மொத்தத்துக்கு ஒரு ஆள் இருக்கிறார்.
எல்லாத்துக்கும் ஹெட் சூரியன்.
சூரியனை வழிபட்டால் போதுமான. கண்ணை மூடிக்கிட்டு அது சூரிய உதயமாகுது பார்த்தீங்களா, அதுலேயும் நாங்கள் ஜோசியம் பார்க்குறப்ப சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? சூரியன் உதயமாகுது இல்லையா கிழக்கு பக்கத்தில், அதை மனசில் நினச்சிக்க. இல்லாட்டினா சிலருக்கு வந்து மதியம் 12 மணிக்கு தலைக்கு உச்சியில் இருப்பார், அப்போ இருக்கிற மாதிரி மனசில் நினச்சிக்க. இல்லாட்டினா சாயங்காலம் மறைய போகிற மாதிரி நினச்சிக்க. இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். பலர் செய்கிறாங்க. கொஞ்சம் நல்ல விவரமான ஆளுங்க செஞ்சுறாங்க, அருமையானதுக்கு இதவே நான் ஃபாலோ பண்ணுறோம்ட்டு போயிடுற ஆள் இருக்கேன்.
ம்.
சிலர் வந்து இருந்துட்டாலும் ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
சரி, அப்போத்தே ஏதாவது ஒரு கோயில் சொல்லி விட்றோம். ஆனால் குலதெய்வ வழிபாடுன்றது அவசியம் அவசியம் அவசியம். அதை கண்டுபிடிக்க முடிஞ்சால் தொடர்ச்சியாக போயிட்டு வாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போக சொல்லுவாங்க. அது இந்த சிவராத்திரி போக சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரிய கான்செப்ட். இந்த சிவராத்திரிலேருந்தே ஒரு யுக கணக்கு இருக்குது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சைக்கிள் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இருக்குது. அது இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்குது. அதை பற்றியே ஒரு நாளைக்கு பேசலாம்.
குலதெய்வ வழிபாட்டிலே வந்து நீங்க குலதெய்வ வழிபாடு சரியா பண்ணல அப்படின்னா, உங்களுக்கு நெறைய கெட்டதுகள் நடக்கும். நெகட்டிவாவே நடக்கும். அப்போ வந்து குலதெய்வ தோஷம் இருக்கு. கோயிலுக்கு போங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையா? இல்ல நிஜமாவே அந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கா சார்?
இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரியா? அவன் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்கல, அதுக்காக அவனை நீங்கள் வைவீங்களா, திட்டுவீங்களா?
கண்டிப்பா மாட்டேன்.
செய்ய மாட்டோம் இல்லையா?
நம்ம குழந்தையாச்சே.
அதே மாதிரி தான் குலதெய்வம்ன்ற அந்த மிகப்பெரிய ஒரு கான்செப்டுக்கு நம்ம ஒரு பச்சை குழந்தை தான். நம்ம வழிபட்டாலும் வழிபட்டாலும் அவங்களுக்கு வந்து ஆராதனை பண்ணாலும் பண்ணாலும் நமக்கு நல்லதை தான் செய்யும். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போய் விழுந்து விழுந்து கும்பிட்றவன், கும்பாபிஷேகம் செய்கிறவன்லாம் அவன் வீட்டுல எதுவுமே கெட்டது நடக்கிறதே இல்லையா? அப்படி பார்த்தா அவனுக்கு தான் அதிகமாக நடக்கும். அந்த கும்பாபிஷேகம்லாம் செய்கிறாங்க, கோயில் எடுத்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் தான் அதிகமாக தொந்தரவு வரும். அதனால் அந்த கான்செப்டே வேறு. அப்போ நான் ஏன் இவ்வளோ சிரமப்பட்டேன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஜாதகத்தில் அங்கே அப்படி இருக்கும், இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கணும்னு இருக்கும். அது அவன் குலதெய்வத்தை வழிபட்டாலும் சரி வழிபடாட்டினாலும் சரி, அந்த நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த ஜோசியர் வந்து ட்வீன் அப் பண்ணி விட்டுறது
ஸோ நீங்க சொன்ன மாரி அந்த ஜோசியரையும் கொஞ்சம் நல்லா சூஸ் பண்ணி நம்ம பார்க்கறது ரொம்ப அவசியம் அப்படின்னு நெனைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு ஒரு கடைக்கு போனோம்னா ஒரு பொருளை வாங்குறது அசால்ட்டு ஒரு 500 ரூபா செலவழிக்கிறோம். அதோட ரிட்டர்ன்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு நேரம் ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்டோம்னா 500லேருந்து 1000 ரூபா செலவழிக்குது இல்லைங்களா? அடுத்த 6 மணி நேரத்தில் பசி எடுத்துருது. ஆனால் ஒரு நல்ல ஜோசியருக்கு ஒரு ஃபீஸ் தர்றதுக்கு அநியாயத்துக்கு அழுகிறோம் இல்லைங்களா? அதனால் தகுதியான ஒரு ஜோசியரை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட பார்க்கணும். அதே மாதிரி ஜோசியம் பார்க்குறது அடிக்கடி பார்க்கக்கூடாது.
ஓகே. அது எப்ப பார்க்கணும் சார்?
ஆமாம், 6 மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை நோட்டை தூக்கிட்டு போடுறான்லாம் இருப்பாங்க. அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் ஜோசியம் பார்க்கணும்.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
வாழ்க்கையில் ஆமாம், வாழ்க்கையில் ஒரே எதுக்கு பார்க்குறான்? நான் யார், என் வாழ்க்கை என்ன, எதுக்காக நான் வந்திருக்கிறேன், சரிங்களா? என் வாழ்க்கையில் நான் நல்லா இருப்பேனா இல்லை சிரமப்படுவேனா, அதுதான் அவனுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா? என்கிட்ட எல்லா திறமையும் இருக்குது, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, பண வசதி இருக்குது, நான் ஒரு வெஞ்சரை எடுத்து செய்கிறேன், ஒரு செயலை எடுத்து செய்கிறேன், இதில் நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனா, இது ஒன்று தான் அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு பதில் சொல்கிறதுக்கும் ஜோசியருக்கும் தெரிய மாட்டேங்குது சரிங்களா? இதனால தான் அவன் என்ன சொல்கிறது, நீ இந்த சாமியை போய் கும்பிடு, அந்த சாமியை போய் கும்பிடுன்னு சொல்லி இவன் வந்து பழைய தூக்கி சாமி மேலே ஓட்டுறான். நல்லா இருந்தால் நீ சாமியை கும்பிட்டதுனால தான், நான் அந்த சாமியை சொன்னதுனால தான் நீ ஜெயிச்சிட்ட. கெட்டு போச்சுன்னா நான் என்ன செய்யறது? சாமியே உன் சாமியே உன்னைய கேட்கல, நான் என்ன செய்யணும்? அவன் தப்பிக்கிறதுக்கு பயன்படுதே தவிர முறை வந்து இதுதான்
நிஜமா ரொம்ப அழகா வந்து குலதெய்வ வழிபாடுனா என்னன்றத ரொம்ப சிம்பிளா சொன்னீங்க. கண்டிப்பா வந்து நானுமே இனிமே சூரியன், சந்திரன் இவங்கள வந்து கும்பிட ஆரம்பிப்பேன்.
மெயின். கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யுங்க.
ஏன்னா நம்மளோட கடமைய வந்து நம்ம செஞ்சே ஆகணும் இல்லையா? நம்ம பொறந்ததுக்கு.
ஆமாம்,
கண்டிப்பா நேயர்களும் வந்து அத ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.